ஹாய்ங்க, ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏரிக்குள்ளார மேய்ச்சலுக்கு போக போகிறோம். இவ்வளோ நாள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். நம்ம வாய்க்காலில் வந்து தண்ணி போய்கிட்டு இருக்கிறதுனால வாய்க்காலை தாண்டி ஏரிக்குள்ளார வந்து மேய்ச்சலுக்கு போக முடியாது. இப்பயும் தண்ணி இருக்குது, இருந்தாலும் ஓரளவு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தண்ணியில் நீந்திக்கிட்டே நம்ம குட்டீஸ்லாம் போக போகிறாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஏரிக்கரையில் வந்து அலைய முடியல இந்த ஆட்டுக்கிட்ட நம்மளால். இனிமேட்டு அப்படியே ரெஸ்ட் எடுக்கலாம். ரெஸ்ட்டுன்னா பார்த்தீங்கன்னா ஆடுகள்லாம் கொண்டு போய் அந்த வயலில் விட்டுட்டு அப்படியே உக்காந்துக்கிட்டே மேய்க்கலாங்க. கிட்டத்தட்ட மூணு மாதமாக வந்து ரொம்ப சிரமமாக போயிடுச்சு. ஏரிக்கரையில் ரொம்ப தூரம் போவோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் வரைக்கும் கூட இவங்க மேய்ச்சிக்கிட்டே நடந்து போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ரெஸ்ட்டுங்க. நம்ம குட்டீஸ்லாம் வந்து ஏரிக்குள்ளே விட்டுட்டு, ஏரிக்குள்ளேன்னா இந்த பக்கம் ஏரிக்குள்ளேயே வயக்காடு இருக்குது, எல்லாம் ஃப்ரீயாக தான் கிடக்கு. அந்த வயக்காட்டில் தான் விட்டுட்டு மேய்க்க போகிறோம். இப்போ அங்கே தான் போக போகிறாங்க. எப்படி வந்து தண்ணி தாண்டி போகிறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இவங்கெல்லாம் போனதுக்கு நேராக போகிறாங்க வேலி வேலியில் மேயறதுக்கு. ஏய் ஏய் அங்கே உங்களுக்கு வேலை இல்லையே, இப்படி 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 இப்படியே போ, அங்கே போ, உள்ளுக்கு போ. அவங்க தினமும் ஏரிக்கரையில் மேய்ஞ்சாங்கல்ல, அந்த ஞாபகமாகவே எல்லோரும் கரை மேலேயே மேய்ஞ்சிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. கரையிலலாம் மேய்ச்சல் ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு மழை பெஞ்சுதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வயக்காட்டில் பார்த்தீங்கன்னா வயக்காட்டிலையும் புல்லு வந்து கம்மியாக தான் இருக்குது. நல்லா பொரிஞ்சு போன பில்லாக இருக்குது நல்லா. அதை வந்து இவங்க நல்லா சாப்பிட்றாங்க. ஏய் வாடா, ஏய் போடா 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 போடா, ஏய் போ போ போ, ஹை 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 ஹை, வா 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 வா, ஏய் வர, ஊ ஊ பா பா பா, வாங்க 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 வாங்க, போ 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 போ. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க ஏரிக்குள்ளார வந்து நம்ம மேய்ச்சலுக்கு போயிட்டு. இப்போ தான் அப்படியே ஓரளவுக்கு தண்ணி குறைஞ்சிருக்கு வாய்க்காலில். போடா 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 போ பா. ஆடு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கே. போங்க போங்க போங்க, வழி காட்டுறவ முன்ன போகலாம். ஏய் எங்கடி அதுக்குள்ளே நுழையிற? ஏய் போ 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 போ, உழுக்கு போட உழுக்கு போட போ, இறங்கு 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 இறங்கு. மா எங்கம்மா இதுக்குள்ளே போகிறீங்க? இதுக்குள்ளே மேய்ச்சல் இல்லைடா, வாங்கடா.
இந்த கொடி கொடியாக ஆடாத்தோட இலையில வந்து செடியில் வந்து கொடி கொடியாக படர்ந்துருக்கு. அதை பொறுக்கி திங்க போகிறாளுங்கன்னு நினைக்கிறேன். அதுவுமே தண்ணி இருக்கேங்க. தண்ணியில் போய் மேய்ங்க. ஏ இங்கே வா, இங்கே வா வெள்ளச்சிமா, வெள்ளச்சிமா கமான், இங்கே வா. நேற்று எங்கே போனீங்க? அதே இடத்துக்கு போங்க இன்றைக்கும். நான் நேற்றே ஒரு டைம் வந்து தண்ணியை தாண்டி விட்டு பார்த்தேன் நண்பர்களே. தண்ணியை தாண்டி போகிறாளுங்களா இல்லையான்னு. சூப்பராக போயிட்டாங்க. சின்ன சின்ன குட்டீஸ் கூட சூப்பராக நீந்திட்டு போகுதுங்க. நம்ம தான் நீச்சல்லாம் கற்றுக்கணும், இவங்களுக்கெல்லாம் நீச்சல் கற்றுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அப்படியே தண்ணியில் தூக்கி போட்டோம்னா சூப்பராக நீந்திட்டு போகுது. ஏய் ஏய் போ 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 போடா போடா, ஏய் ஏய் ஏ பா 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 பா, எல்லாம் இதுக்குள்ளே மேய போயிட்டாளுங்க. கொஞ்ச நேரம் ஆகட்டும், உள்ளுக்கு போகும்போது மறுபடியும் காமிக்கிறேன். பா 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 வா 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 வா. ஹே, அது வரும், யோசிச்சு யோசிச்சு தான் இறங்கும் கீழே. போ போ, ஏய் இறங்க. ஆ, ஒரு ஆள் இறங்கியாச்சு. ஒரு ஆள் இறங்கிட்டா எல்லாரும் இறங்கிடுவாங்க. வெள்ளச்சி தான் தைரியசாலி. போடா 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 போடா, எல்லாம் இறங்குங்க. நீ எதுக்குமா கத்திக்கிட்டே இருக்க? போங்க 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 போங்க, வாங்க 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 எல்லாம். அப்படியே வெளியில் மறிச்சு விடுங்க, ஓடும் குடுக்குன்னு எல்லாம் முன்னாடி. போ சாமி, வா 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 வா, போ போ, இறங்கி போ. இந்த சின்ன குட்டி எப்படி போகிறான்னு பார்ப்போம். பயப்படுறான். ஆ ஆ தாவி குதிக்கிறான். குதிக்காம நீந்திக்கிட்டே போடா. பெரிய ஆடுகள்லாம் ஓரளவுக்கு அப்படியே கால் எட்டும் கீழே, சின்ன குட்டிகளுக்கெல்லாம் கால் எட்டாது, நீந்திக்கிட்டே ஓடிடும். வா வா வா, ஏய் இன்னும் யார் அங்கே இருக்கா? வாங்க இந்தாண்ட வா, கூப்பிடுங்க. வா வா வாடி அம்மா, நீ தாண்டி லேட்டு, எப்பயுமே நீ தாண்டி லேட்டு. பொறுமை பொறுமையா போ, தாவி தாவி குதிக்காத. வா வா வா, வேற யாரு? வா, எல்லாம் இருக்காங்க, கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
வேறு எவ்வளோ இங்கே மேய்ஞ்சிட்ருக்கலாம். எல்லாம் வந்துருச்சுங்க, காணோம் ஒன்றும். பா பா தண்ணியை தாண்டி ஏரியை சாரி வாய்க்காலை தாண்டி அந்தாண்ட போயிடுச்சுங்க. இன்னும் வந்து ஒரு நாலு நாளைக்கு தான் வாய்க்காலில் தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஆடு ஈஸியாக போயிடும் அந்தாண்ட. இப்பயும் பிரச்சனை இல்லை, எல்லோரும் போயிட்டாளுங்க. ஓகேங்க, இந்த ஒரு விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் தான் ஆடு மேய்க்கலான்னு போனேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை மாற்றி விட்றதுக்காக வந்துட்டார். நான் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். போயிட்டு அப்படியே ஈவினிங்காக வருவேங்க. ஈவினிங்காக வந்து எதுக்காக வரேன் அப்படின்னா, இப்போ வந்து எல்லா சின்ன குட்டியும் பார்த்தீங்கன்னா நீந்திக்கிட்டே போயிடுச்சு தண்ணியில். இதுக்கப்புறம் வெயில் தான் அடிக்கும். வெயிலில் மேய்ஞ்சாங்கன்னா உடம்பெல்லாம் காஞ்சிரும். ஆனால் ஈவினிங் வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொழுது இருட்டி போயிடும். அந்த இருட்டில் வந்து பார்த்திங்கன்னா குட்டிகள்லாம் அந்த தண்ணியில் நடந்து வந்துச்சுன்னா அவங்களுக்கு குளிருங்க. அதனால் வந்து சின்ன குட்டிகளை மட்டும் அந்த தண்ணியை தாண்டி தூக்கி விட்டோம்னா மற்ற பெரிய ஆடுகள்லாம் வந்துடும். பெரிய ஆடுகளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன குட்டிகளுக்கு வந்து குளிரும் இல்லையா, அதுக்காக தான். ஈவினிங் ஆகிடுச்சி, நானும் வந்து வந்துட்டேன். இப்போ வந்து சின்ன குட்டிகள்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தூக்கிட்டு வந்து இந்தாண்ட விட போகிறாரு. வா ஏறு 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 ஏறு. சரி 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 வா, ஓடியாந்துரு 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 வா. சரி சரி சரி, அம்மா வருவா போ, வருவா போ. வாங்க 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 வா, பெரிய ஆள்லாம் ஓடியாங்கல்லாம். அம்மா வருவா இருடி. நீ தூக்க வேணாம் போயா, நானே போய்க்கிறேன்ட்டு வருது. எங்கடா ஆழத்துக்கு போற? ஏண்டா ஏன் சாமி தூக்கிட்டு வருவாங்கல்ல, எதுக்கு யாரோ குளிரும்ல உனக்கு? ஆ சரி வா, சரி வா, சரி வா, உனக்கு குளிருமே அப்படின்னு தூக்கி விட்டா நேராக வீட்டுக்கு போங்கலாம். அங்கேயே நில்லுங்க இல்லைண்ணா. ஆ வாங்க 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 வாங்க, சின்ன பிள்ளைங்களாம் ஓடியாங்க, பெரிய பிள்ளைங்களாம் ஓடியாங்க. ஓடு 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 ஓடு. பாயெல்லாம் ஓடியாந்துட்டான். அது அந்த மொதல் நாள் தான் கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ரெண்டாவது நாள் இல்லையா, ஓடியாந்துச்செல்லாம். வாங்க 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 வாங்கடி. எதுக்குடி எல்லாம் தெவிச்சு தெவிச்சு நிற்கிறீங்க?
எங்கே பரவ தெரியுது, அந்த இடத்துல கொஞ்சம் பள்ளமாக இருக்கும், அப்புறம் மேடு வந்துடும் அந்த இடத்துல.
ஏதுன்னா இங்கே தான்.
இந்த இடத்துலையும் கொஞ்சம் மேடு இருக்குதுங்க. வாங்க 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 வாங்க. அப்புறம் அந்த பொந்து நீந்திக்கிட்டே வருதுங்க. இங்கே பாரு, நீங்கள் தூக்கவே இல்லை பாரு, அது நீந்திக்கிட்டே வந்துச்சு. ஏண்டி உன்னை தூக்கிட்டு வருவாங்களே, எதுக்குடி வர நீனு? குழுவுற போது பாரு. ஆ குழுவுற போதுடி உனக்கு. அது சிவப்பு பிடிச்சிங்க. ஆ அது சிவப்பையும் பிடிச்சிங்க. சரி, நைட்டு நேரம் உடம்பு காயாது, குளிருமேன்னு தூக்கிட்டு வந்தா அது நனைஞ்சிக்கிட்டே ஓடுது. அந்த பொந்தியும் பாரு நீந்திக்கிட்டே வர.
அது என்ன வருது பாரு நேக்கா.
எது அவங்க நேக்கு தெரியுது, இந்த பக்கம் தான் மேடுன்னு.
அது மேடு.
அன்றைக்கி போகும்போது இப்படி தானே போச்சு நேற்று. ஓடுங்க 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 ஓடுங்க, எல்லாம் வீட்டுக்கு போங்க.
ஓடு ஓடு.
எல்லாருமே தண்ணியை தாண்டி வந்துட்டாங்க, எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து வீடியோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.